கை வந்து நான் தைக்கிற மெத்தடை சொல்கிறேன். அதாவது எங்களோட ஷோல்டருக்கு நடு சென்டரில் இதில் பாருங்க, இந்த கையின்ட இந்த நடுப்பகுதியில் நான் வி வெட்டு வெட்டியிருக்கிறேன். அதாவது அடையாளத்துக்கு சின்னதாக ஒரு வி வெட்டு வெட்டியிருக்கிறேன். இந்த வியை வி வெட்டு இந்த அடையாளத்தை கொண்டு வந்து இந்த ஷோல்டருண்ட நடு சென்டரில் நீங்கள் வையுங்கோ. வச்சுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு சுற்றி வர நாங்கள் இதை அளந்து கொண்டு போவோம். அதாவது இந்த கையின்ட இந்த கையையும் அதே நேரம் வந்து இந்த ஷோல்டர் சைட்டையும் நாங்கள் அப்படியே பிடிச்சு பிடிச்சி இந்த ரெண்டையும் நாங்கள் அப்படியே பிடிச்சி அளந்து எடுத்து கொண்டு போகணும். எவ்வளோ தடையில் போய் முடியுதோ நாங்கள் அதிலிருந்து நாங்கள் வந்து தைக்க தொடங்க வேணும். இதில் முடியுது. அப்படித்தடியே நான் நேராக வச்சுட்டு தைக்க வேணும். அதாவது நான் தையலுக்கு விட்ட அந்த அரை இஞ்சியையும் சேர்த்து தான் நான் தைச்சு கொண்டு வருவேன். அதுக்கு மேலே நாங்கள் எடுத்து தைக்கக்கூடாது. அதாவது தையலுக்கு விட்ட அந்த அரை இஞ்சி இதில் நாங்கள் இழுத்து இழுத்து வைக்கக்கூடாது. நாங்கள் மெதுவாக நாங்கள் எடுத்து நேராக்கி போட்டு தைக்க வேணும். நீங்கள் இழுத்து இழுத்து தைச்சு கொண்டு போனீங்களோ உங்களுக்கு அந்த கை வந்து ஒரு இழுபட்ட மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இந்த நடு சென்டருக்கு வந்தோடனே உங்களோட துணி வந்து இங்கால வெறுகுது இல்லையாண்டா, அதாவது இங்கால திருப்பி அதாவது இங்கால அடுத்த சைட்டு தைக்கிறதுக்கு இந்த நடு சென்டருக்கு வந்துட்டேன். நடு சென்டர்லேருந்து இங்கால் பக்கம் இழு, அதாவது உங்களோட துணி அதாவது ஸ்லீவுக்கு வெறுகுது இல்லையாண்டா, அதுக்கு பிறகு நீங்கள் இந்த ப்ரெஷர் புட்டை மேலுக்கா தூக்கி போட்டு நேராகுங்க. நேராகி போட்டு நீங்கள் தையுங்க. அப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு நேராக வரும். நீங்கள் துணியாக இழுத்து இழுத்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாகாது. அதான் பிரச்சனை. அதனால் நீங்கள் கவனித்து தையுங்க. இப்போ நான் நேராகி நேராக நேராக நான் வச்சு வச்சு தான் நான் தைச்சு கொண்டு போகிறேன். அதாவது எங்களை இந்த அக்குள் சைட்டை எப்படி அதாவது இந்த வளைவாக போகுதோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வச்சு நாங்கள் தைச்சு கொண்டு போவோம்.
இப்போ பாருங்க, நான் சுற்றி வர நான் தைச்சிட்டேன். நீங்கள் அதுக்கு பிறகு இப்படி கொஞ்சம் அதாவது கையால் இப்படி இழுத்து விட்டீங்கன்னா சரி, நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். எந்த ஒரு சுருக்குகளும் முடியலுக்க இல்லாதபடி நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். ஒரே ஈவனாக நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். நீங்கள் தையல் அதாவது நேராக விழ வேணுமெண்டு நீங்கள் அதாவது இப்போ பிகினிங்காக இருந்து உங்களுக்கு தையல் நேராக வருகுது இல்லையாண்டா நீங்கள் முதல் வந்து சரம் அதே மாதிரி தலகணி உரையல் இதுகள் தைச்சு முதல் பழகுங்க. தைச்சு பழகிட்டு நீங்கள் மிஷினில் தைக்க வாங்கோ. ஏன்னாண்டா உங்களுக்கு தைக்க உங்களுக்கு வடிவாக தெரியாட்டிக்கு இப்போ நீங்கள் மிஷினில் நீங்கள் தைச்சால் இப்போ சாரி ப்ளவுஸ்கள் எல்லாம் நேராக நாங்கள் தைக்கணும். நாங்கள் கவனிச்சு அதாவது ஒரே நேருக்கு வந்து கொண்டு இருக்கணும். அங்கும் இங்கே மாறி மாறி போயிட்டோன்னா நல்ல ஒரு நீட் இருக்காது. அதே நேரம் வந்து நீங்கள் வந்து இப்போ சரம் அதே நேரம் வந்து உங்களோட பழைய துணிகள் அதுகெல்லாம் உங்களுக்கு தை தைக்க பழகுங்க. தைக்க பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நீங்கள் நெடுகாத தைச்சு தைச்சு கொண்டு வர உங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக வரும். அதனால் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் விடாமல் நீங்கள் தைச்சு தைச்சு கொண்டு வரவே நல்ல ஒரு நீட்டாக வரும், படிமானத்துக்கு வரும். நாங்கள் இப்போ அதே நேரம் வந்து கட்டிங்களை நீங்கள் வெட்டி பழகுங்கள். பழைய பேப்பர்களில் நீங்கள் கட்டிங்கள் எடுத்து கட்டிங்களை வெட்டி பழகுங்கள். அதே மாதிரி தான் இந்த தையை தைக்கிறது வந்து இதுவும் வந்து முதல் நீங்கள் பேப்பரெல்லாம் கீறுங்கள். கீறி போட்டு நான் அதெல்லாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுவேன். இது வந்து எனக்கு ஓர்டருக்கு வந்த ப்ளவுஸ்களை தான் நான் இப்போ தைச்சு கொண்டிருக்கிறேன். இன்னும் ஓர்டருக்கு வந்த முடியலை, திரும்ப ஓர்டருக்கு வந்தது. அப்போ அதுகளை தான் இப்போ நான் தைச்சு தைச்சு காட்டி கொண்டிருக்கிறேன். இன்னும் டெய்லரிங் கிளாஸ் போய் கொண்டு தான் இருக்குது. அது இன்னும் நான் திரும்ப போடையில் திரும்ப நான் போடுவேன். இப்போ பாருங்கோ, இது வந்து நேராக வருது. இந்த தையல் எல்லாத்தையும் பாருங்கோ, நான் என் அதாவது ஒரே நேராக வருது. அந்த வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி ஒன்றும் போகாமல் நேராக வரும். நேராக வந்தால் தான் எங்கள்ட ப்ளவுஸ்களோ உண்டான என்னடான நல்ல ஒரு வடிவாக இருக்குது, நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. நீங்கள் அதை கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கோ, நாங்கள் தைச்சாலும் எங்களோட அந்த தையல் எல்லாம் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். எல்லாரும் இதைத்தான் கவனிப்பினோம். எங்களோட தையல்கள் எப்படி நீட்டாக இருக்குதுன்னு சொல்லி தான் கவனிப்பினோம். நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் தைப்பி தைக்கிற நீங்கள் என்னென்னா உங்களோட தையல்கள் நீட்டாக இருக்குதோ அதே நேரம் வந்து அங்கே அந்த வளைஞ்சு நெளிஞ்சு அந்த ஒரு நீட் இல்லாமல் இருந்தாலே எங்களுக்கு ஓர்டர்கள் வராது. நாங்கள் வடிவாக நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தைப்பமாக இருந்தால் எங்களுக்கு ஓர்டர்கள் எல்லாம் நல்ல ஒரு இதாக வரும். நிறைய ஓர்டர்கள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் கவனித்து தையுங்கள், நல்ல நீட்டாக தையுங்கள், அதான் முக்கியம். நாங்கள் அங்கே மிஞ்சம் மாற்றி மாற்றி நாங்கள் இதண்டு தைப்பமாக இருந்தால் நல்ல ஒரு நீட்டாக வராது. நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் பழகுங்கள், பழகிட்டு நீங்கள் தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, கை தைச்சாச்சுது. இனி நான் வந்து கை பொருத்த வேணும். பொருத்துறதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. தொடர்ந்து வாருங்கள்.